அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவாக இருக்குது எப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சின்னதாகவோ பெரியதாகவோ ஒரு வீடு இருக்கணும், சொந்த வீடாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இன்றைய காலகட்டத்தில் வாடகை வீட்டில் இருந்தால் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். எல்லோருமே சொந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு அமையணும் அப்படிங்கும்போது நமக்கு அதில் வந்து பண பிரச்சனை இருக்கும், நமக்கு சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும், இல்லை குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும் ஊதியம் பார்த்து அது மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நம்மளால் வந்து சொந்த வீடு கண்டிப்பாக கட்ட முடியாது. இது எல்லாத்துக்கும் நம்ம தீர்வு எதை தேடுவோம் அப்படின்னா கடவுள்கிட்ட தாங்க சொல்லுவோம். நம்ம போய் கடவுள்கிட்ட எந்த ஒரு பிரார்த்தனையை மனதார வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக நடக்குங்க. எப்பயுமே நம்பிக்கையோடு தாங்க போகணும். நம்ம போய் எந்த கடவுள்கிட்ட உங்களுக்கு வேண்டுதல் வைக்கணுமோ அந்த கடவுள்கிட்ட மனதார உன்னை விட்டால் எனக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டினோம்னா அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நல்லதாகவே நடக்குங்க. இப்பயுமே நம்ம வீடு சொந்த வீடு அமையறதுக்கு முருகன்கிட்ட தாங்க நம்ம வேண்ட போகிறோம். முருகன்கிட்ட எனக்கு எப்படியாவது வந்து ரொம்ப பெரிய வீடோ அப்படிலாம் எனக்கு எதுவும் வேணாம், எனக்குன்னு கொஞ்சமாக சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நம்ம மனதார வேண்டிக்க போகிறோங்க. அதுக்கு ரொம்ப அதிகமாகலாம் நம்ம செலவு பண்ண போகிறதில்ல. ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் தாங்க எடுத்துக்க போகிறோம். இதை நீங்கள் இந்த விளக்கு ஏற்றும் போது தினந்தோறும் ஏற்றணுங்க. ஆனால் நெய் விளக்கு தாங்க, ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றும். ஏற்கனவே நம்மளுடைய பூஜை அறையில் விளக்கு இருந்தால் பரவாயில்ல, அதையும் ஏற்றிக்கோங்க. அதோடு நம்ம வீடு கட்டுறதுக்குன்னு ஏற்ற வேண்டிய விளக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றணுங்க. சரி, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்பயுமே வந்து பூஜை அறையில் வந்து மகாலட்சுமி விளக்கோ எந்த விளக்கு வச்சுருந்தாலும் சரி, அந்த விளக்கை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் முதல் நாள் ஆரம்பிக்கும் போது மஞ்சள் குங்குமம் இது மாதிரி எல்லாமே வச்சுட்டு பூ வச்சுட்டு அந்த திரி போட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதுக்கு உள்ளார வந்து 5 ரூபாய் நாணயங்களை உள்ளே வச்சிடணுங்க. அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு முருகன்கிட்ட என்னுடைய பிரார்த்தனையை கூடிய விரைவில் நிறைவேற்றி வைங்க முருகா, நான் வந்து உன்னுடைய அறுபடை வீடுகளில் எந்த ஏதாவது ஒரு வீட்டுக்கு நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் வீடு கட்டுற வரைக்கும் இந்த தீபத்தை ஏற்றிக்கிட்டே இருக்கணுங்க. எப்பயுமே நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை வியாழக்கிழமை அன்னைக்கு விளக்கை சுத்தம் செய்வோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுத்தம் செய்யும்போது அந்த 5 ரூபாய் நாணயத்தை மறுபடியும் எடுத்து வெளியே வச்சுட்டு விளக்கி முடிச்சுட்டு மறுபடியும் அதே நாணயத்தை தான் நம்ம விளக்கில் போட்டு ஏற்ற போகிறோங்க. இந்த மாதிரி தினந்தோறும் ஏற்றிட்டு வரும்போதுங்க உங்களுக்கே கண்கூடாக தெரியும். அதாவது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத நேரத்தில் டக்குன்னு வீடு உங்களுக்கு வீடு வந்து உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் வருங்க. அல்லது நிலம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதோடு சேர்ந்து நம்மளுடைய முயற்சிகளும் இருக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோம் பணத்துக்கு அப்படிங்கிறதும் இருக்கணுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் புது வீட்டில் கண்டிப்பாக குடியிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் போதே நம்ம புது வீட்டில் தான் நம்ம விளக்கேற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகன் அருளால் எல்லோருமே புது வீட்டில் குடியிருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும். எதுவுமே நமக்கு கெட்டது நடக்காது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு நம்ம இருந்தோம் அப்படின்னாவே நம்மக்கிட்ட இருக்க நடக்கிற எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்வோம், நல்ல வளமோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.